அண்ணன் வங்கத்து மாவீரன் நேதாஜியின் நேரடி அரசியல் வாரிசு பசும்பொன் ஐயா அவர்களின் ஆசியாலும் சமூக நல்லிணக்க மருத்துவர் டாக்டர் சேதுராமன் அவர்களின் தலைமையில் இயங்குகின்ற அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும், அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும், அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று பிறந்த நாள் காணும் அன்பு அண்ணன் மகாராஜன் அவர்களை பற்றி சில வார்த்தைகள் நான் கூற வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ரெண்டு பேரும் போராட்டங்கள்ல கலந்துக்கிடுவோம். அண்ணன் கதிரவன் அண்ணன் அவர்லாம் பிபி உலகத்துக்கெல்லாம் எப்போ கூப்பிட்டாலும் சரி பாப்பா போவான். இந்த முல்லை நகர் பிரச்சனை எல்லாம் இடிக்க வந்துட்டாங்க. அதில் ஒரு 500 600 வீடை அது முழு நேரமாக இருந்து கலெக்டரை பார்க்க போனோம். அண்ணன் கதிரவன் எல்லாரும் போகிறப்ப கலெக்டர் மீட்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. மீட்டிங்கை யாருக்காக? மக்களுக்கு தானே கலெக்டர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி போய் பார்த்தோம். அதே மாதிரி முருகன்ஜி அண்ணன் எதுனாலும் முன்னாடி போராட்டம் நம்ம இது எரிச்சோம். நம்ம அந்த ஜீவோ இருந்துச்சு, அதை கள்ளர் பள்ளிகள்லாம் வந்து அரசு இதை உடைவாங்கன்னு உசிலம்பட்டியில் அதுக்காக எரிக்கிறப்ப போலீஸ் எல்லாம் வந்து வண்டியை கொண்டு வந்து, ஏய் போலீஸ் ஜெயில எங்களுக்கு கட்டினது, அந்த வண்டியை நீங்கள் ஏற்றுனா நாங்கள் பயந்துருவோமா, எங்களை அரெஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் போராட்டங்கள் பண்ண அண்ணன் அவர்கள். சரவணன் நம்ம பசும்பொன் கலைமன்றத்தில் இருக்காரு. டாக்டர் சொல்லுவாங்க, முதல் முதல்ல 12ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப முதல் மாணவனா வந்து டாக்டர் சரவணன் அவர்கள், அண்ணன் அவர்கள். அப்புறம் எல்லா தலைவர்களுக்கும் நான் சொல்லிட்டு இப்போ நான் இவரை பற்றி நான் வந்து, ஏன்னா அண்ணனை போராட்ட களத்தில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம். போராடுறப்ப மகாராஜன் எல்லாம் போவோம், அவர் போராட்டத்தை பற்றி வாழ்த்தி பேசுவாங்க, நாங்கள் பேசுவோம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி மாவட்டத்தில் வெண்ணிலிங்காபுரத்தில் ஒரு பிரச்சனை, நிறைய பத்திரிகைகள்லாம் வந்திருக்கும். அதில் நம்ம ரெண்டு சமுதாயம், நமக்கு ஒரு மாட்டு சமுதாயம் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அதில் வந்து ஒரு பக்கம் பிசிஆர் போஸ்ட் போட்டாங்க, யாருன்னா பிசிஆர் போட்டுருவாங்கல்ல தெரியும், போட்டாங்க. என்ன ஒரு பக்கம் நம்ம பக்கம் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து இறந்து போயிட்டாரு, அவர் பாண்டியன்றாரு. அப்போ வந்து பெரிய போராட்டம் ஆயிடுச்சு. மக்கள்லாம் நிறைய நம்ம அந்த ஊரில் வெண்ணிலிங்க
விழா மேடையை அலங்கரிக்க.